புதுச்சேரியில் PRTC தினக்கூலி மற்றும் ஒப்பந்த ஊழியர் நலச்சங்கம் சார்பில் சங்க பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. இன்று ஜூலை 9, 2024 செவ்வாய்க்கிழமை காலை 9 மணி அளவில் PRTC தலைமை அலுவலகம் அருகில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தோழர் M.அருள்மணி, தலைவர், PRTC தினக்கூலி மற்றும் ஒப்பந்த ஊழியர் சங்கம் சார்பில் வரவேற்புரை வழங்கினார். M.தமிழ்செல்வம், செயலாளர், PRTC தினக்கூலி மற்றும் ஒப்பந்த ஊழியர் சங்கம் தலைமை வகித்தார். தொடர்ந்து சங்க கொடியினை தோழர் M.T. வேலையன், பொதுச் செயலாளர், PRTC ஊழியர் சங்கம் ஏற்றினார். தோழர் M.பிரேமதாசன், கௌரவ தலைவர், சம்மேளனம் பெயர் பலகையினை திறந்து வைத்தார். தோழர் M.சீத்தாராமன், ஆலோசகர், சம்மேளனம். தோழர் S.ரவிச்சந்திரன், தலைவர், சம்மேளனம். K.ராதாகிருஷ்ணன், பொதுச் செயலாளர், சம்மேளனம். தோழர் A.கிறிஸ்டோபர், பொருளாளர், சம்மேளனம். தோழர் சண். நமச்சிவாயம், செய்தி தொடர்பாளர், சம்மேளனம். தோழர் P. சிவஞானம், அமைப்பு செயலாளர், சம்மேளனம். தோழர் G.பத்மநாபன், சங்க ஆலோசகர், PRTC ஊழியர் சங்கம். தோழர் G.E.பாஸ்கர், தலைவர், PRTC ஊழியர் சங்கம். தோழர் J.வடிவேலு, பொருளாளர், PRTC ஊழியர் சங்கம் சார்பில் வாழ்த்துரை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி நிறைவில் தோழர் டி. வெங்கடேசன், பொருளாளர், PRTC தினக்கூலி மற்றும் ஒப்பந்த ஊழியர் சங்கம் சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். புதுவை அரசே, புதுவை அரசே, புதுவை அரசே, புதுவை அரசே, புதுவை அரசே, புதுவை அரசே, என்ஆர் அரசே, பிஜேபி அரசே, PRTC பணிபுரிகின்ற தின கூலி ஊழியர்களை, ஒப்பந்த ஊழியர்களை ரெகுலர் செய், ரெகுலர் செய், ரெகுலர் செய், ரெகுலர் செய். பகுதி நேரம் பெயராலே, பகுதி நேரம் பெயராலே, NMR பெயராலே, NMR பெயராலே, கௌரவ ஊதியம் பெயராலே, கௌரவ ஊதியம் பெயராலே, ஊழியர் உழைப்பை சுரண்டாதே, ஊழியர் உழைப்பை சுரண்டாதே. அனுமதியோ, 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 சர்க்கார் போக்கை அனுமதியோ, சர்க்கார் போக்கை அனுமதியோ. PRTC நிர்வாகமே, PRTC நிர்வாகமே, பேச்சுவார்த்தையில் ஒத்து
வாங்க, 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 வாங்க.
பாருங்க, பாருங்க சார்.
கொஞ்சம் போடுவாங்க. அப்படிங்க. ஒரு கோஷம் போடுவா? கோஷம் போடுங்க தோழர். தோழர், ஒரு கோஷம் போடுங்க.
கை மட்டும் தூக்குங்க அப்படி.
ஜிந்தாபாத் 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 இன்குலாப் ஜிந்தாபாத் இன்குலாப் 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 ஜிந்தாபாத்.
அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரிகளே, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்ற முறையில் தோழர் CH Balamohan அவர்களுடைய நல்வாழ்த்துக்களோடு நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். உங்கள் அனைவரையும் அரசு ஊழியர் சம்மேளனத்தின் சார்பாக ஒளி படைத்த கண்ணினாய் வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா, களி படைத்த மொழியினாய் வா வா என்று இங்கே அழைக்கின்றோம். நம்முடைய சம்மேளனத்துடைய பொறுப்பாளர்கள் அனைவரும் தோழர் பாலமோகன் அவர்கள் காட்டிய புனித வழியில் நம்முடைய சம்மேளனத்திற்கு பல்வேறு எண்ணற்ற போராட்டங்களை நடத்தி அவர்கள் வெற்றி தேடிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள். நம்முடைய பாலமோகன் அவர்கள்
தான் அரசு ஊழியர் சம்மேளனத்தின் கீழே இருக்கக்கூடிய அனைத்து தொழிற்சங்கங்களும். அந்த அடிப்படையில இன்னைக்கு இங்கே நாங்கள் தொழிற்சங்கத்தை ஆரம்பிச்சிருக்கிறீங்க, பெயர் பலகை திறந்திருக்கிறோம். அதோட நிறுத்தி விடாம இதை மேலும் மேலும் எப்படி முன்னெடுப்பது, அதை ஒரு வலிமை உள்ள இயக்கமாக மாற்றுவது என்ற அடிப்படையில அனைத்து உறுப்பினர்களும் அந்த எப்படி வலிமைப்படுத்துவது என்ற அடிப்படையிலே மேலும் மேலும் ஆட்களை சேர்த்து அந்த சங்கத்தை வளர்த்து வலிமை உள்ளதாக்கி அதை அரசு ஊழியர் சம்மேளனம் அதற்கு உறுதுணையாக நிற்கும். உங்களுக்கு
உள்ள பொறுப்பாளர்கள் அனைவருக்கும், ஏனைய சங்கத்திலிருந்து வந்திருக்கும் பொறுப்பாளர்களுக்கும், PRTCயில் பணிபுரியும் ஊழியர்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏறக்குறைய இந்த PRTC
இந்த பெயர் பலகை திறப்பு விழா தலைமைக்குரிய தலைவர் அவர்களே, இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய சம்மேளன பொறுப்பாளர்களே, இணைப்புச் சங்க தோழர்களே.
கல்யாணத்துக்கு வந்த 200 ரூபா 500 ரூபா வந்து குடும்ப நலனை விசாரிக்கிறான். அந்த சில பேர் நகை சரியில்லை, அந்த சேலை எப்படி கட்டியிருக்கலாம், இப்படி இருக்கலாம், பொண்ணு அப்படி இருக்குன்னு விசாரிக்கிறான். அதுபோல் நம்ம மீட்டிங் இங்கே நடக்குது. சில தோழர்கள் வந்து
அதை எடுத்து எனக்கு அனுப்பு. ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பு. இப்போ இந்த கேஸ் ஷீட்டு அவங்க கையில் இருக்குதுல்ல.
இதற்கு நல்லதை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்க பெயர் பலகை திறந்து வைத்த தோழர் தலைவர் சம்மேளனம் மற்றும் சங்க கொடியேற்றுதல் எம்.டி. வேலையன், பொதுச் செயலாளர், PRTC ஊழியர் சங்கம் அவர்களுக்கு நன்றி. வரவேற்புரை எம். அருள்மணி, தலைவர்.